கியூஇ தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி நான்கு இருக்க முடிய பச்சை வர்ண சூசக்காட்டோ.
டாப் கண்டிஷன், டாப் படு. இப்போ நாங்கள் கொண்டு வந்து இப்போ யாழ்ப்பாணத்திலே இப்படி ஆட்டோ ஒருத்தன் கொண்டு வரையில
இது இந்த விலையான ஒரு மூன்று முப்பது.
சீட் பொலித்தீன் பிக்காம கொண்டு வந்திருக்கோம் ஆட்டோ.
பதினாயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டு கிலோமீட்டர் ஓட நிற்குது.
ஆட்டோ வந்துன்னா பக்கா கண்டிஷனர், எடுத்து ஓட வேண்டியா ரெண்டு மூணு வருஷத்துக்கு நீங்கள் ஒரு வேலையும் செய்ய தேவையில்ல. பச்சை வந்தேன்னா கொஞ்சம் மார்க்கெட்டாக நீங்கள் எடுத்து போட்டு உங்களுக்கு அவசரத்தை வேண்டாம் கொடுக்கலாம். மார்க்கெட் கூட பச்சை
எல்லாத்துக்குமே லீசிங் இருக்குது.
ஓ லீசிங்.
அதை சொல்கிற விலைகளை ஃபைனல் ஆகாண்டு இல்லை நீங்கள்.
ஆட்டோ ஒரிஜினல் கூட்டோட நிற்குது, ஒரிஜினல் பெயிண்ட் ஒன்றும் செய்ய தேவையில்லை. இது கூட என்ன ஒரு ஆள் கேட்ட கேள்வியில அயரோட்டாக்களுக்கு டூ ஸ்டோக் தான் சரி, பெட்ரோல் வாய்க்கிறேன் தானே எல்லாத்துக்கும் டூ ஸ்டோக் ஓகே. அதுல உதயன் கம்பெனி இருக்குது. உதயன் கம்பெனிக்கு இடையே ஒரு சர்ச் ஒன்று இருக்குது. இந்த சர்ச்சில் வந்து நீங்க
முதலாக பார்த்தீங்கன்னா கியூ ஒன் நாற்பத்தி ஒன்று சைபர் நான்கு இருக்க முடிய பச்சை வர்ண சூசக்காட்டோ. ஆனால் இது என்ன மாதிரி?
ஆட்டோ வந்தோடனே இப்போ இது வந்து டொப் கண்டிஷன், டொப் படு. இப்போ நாங்கள் கொண்டு வந்து இப்போ யாழ்ப்பாணத்திலே இப்படி ஆட்டோ ஒருத்தன் கொண்டு வரையில நாங்கள் முதல் முறையாக எங்களை காசு போனால் வந்து நாங்கள் பிஸ்னஸ் செய்யணும். நாங்கள் முதல் முறையாக இந்த ஒரு முதல் பெரிய முதல்ல ஒரு ஆட்டோ எடுத்துருக்கோம். ஒருத்தர் டைம் நிற்க கூடாதுன்னு எடுத்திருக்கோம். ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீட் பொலித்தீன் பிக்காம கொண்டு வந்திருக்கோம் ஆட்டோ. ஒரு ஒரு இது அப்படி கொம்பனியால ரக்கினபடி ஆட்டோ எல்லா இதுவும் ஒரு வேலைப்பாடு இல்லை. அப்படி கொம்பனியால ஆட்டோ ஒரு ஐயா ஆட்டோ ஆட்டோ நின்றது, ஓடாம நின்றது. அப்படி ஆட்டோ ஏத்தி விட்டது.
இது ஃபர்ஸ்ட் ஓனரா முதலாவது ஓனரா?
முதலாவது ஒண்ணு ஒரு இது ஒரு மீட்டர் மீட்டர் காட்டுவோம்.
ஆ ரைட்.
மீட்டரை பாத்தீங்கன்னா ஒரிஜினல் மீட்டர், ஒரு இதுவும் இல்லை. அப்படியே
தாங்கண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா பதினாயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டு கிலோமீட்டர் ஓட நிற்குது.
இந்த தட்டுல பாத்தீங்கன்னா அப்படியே கொம்பனியால வந்தபடி ஒரு ஒரு பெயிண்டிங் ஒரு ஒன்றும் இல்லை, அப்படி ஒரு சின்ன கீறல் இல்லை ஆட்டோ.
ம் ஸ்க்ராட்ச் கூட இல்லைண்ணே. ரைட்டு.
இப்ப ஐயா வந்தோடனே இப்போ ஒரு ஐயா எடுத்தது வெளிநாட்டு இது போற காடி ஏத்தி விட்ட விட்ட ஆட்டோ.
ஆ ஆ right
அந்த இடத்துல எங்களுக்கு ஒரு புரோக்கர் லைனாலே வந்தது.
right right right
நாங்க போனாங்க, போன இடத்துல சரி பிடிச்சிருக்கு அவர் சொன்னா ரேட் கூட தான். ஆனா இப்படி ஆட்டோ ஒரு இடம் இல்லையே.
கிடைக்கும். ஆ ஆ
நாங்க வந்து சின்ன சின்னதான் செஞ்சு நாங்க இப்படியும் நாங்க செய்யணும்னு இப்படி செஞ்சிருக்கோம்.
ம் ரைட்டு.
ம் வந்து பாத்தீங்கன்னா உள்ள டாக்குமெண்ட்ஸ் காணும் எல்லாம்.
பாருங்க, டாக்குமெண்ட்ஸ்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லி. இது எல்லா விவரமும் இருக்குது. அப்படி டாக்குமெண்ட் ஃபுல்லாகவே இருக்குது. இந்த டபுள் கியூ இருக்குது. பாருங்க, கூட்டுலாம் பாருங்க அப்படின்னு சொல்லி. கூட்டுலாம் ஒரிஜினல் அப்படி நல்லாவே இருக்குது. எல்லா வளமுமே நல்லா பக்காவாக இருக்குது. பின் வளங்களை பாருங்க. பாருங்க, இன்ஜின் வளத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி நல்லா பக்காவாக இருக்கு. நல்லா பக்காவாக இருக்கு இன்ஜின் வளம்.
சைலன்சர்
பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் ஸ்டிக்கர் இது உரிக்காம நிற்குது.
ரைட்
இப்படி ஒரு இடம் இல்லை. இப்போ கொம்பனியால் வர்ற அப்படி இருந்தா இப்படியான இதுகள் வரும்.
ஓகே ஓகே.
அது நாங்கள் அப்படியே
அண்ணா இதுன்ற விலை என்ன?
பதினேழு லட்சம் ரூபா இதுன்னு விலை.
ரைட். அண்ணா இதுக்கெல்லாம் என்ன உங்கள்கிட்ட லீசிங் இல்லாமல் இருக்கா?
லீஸ் பண்ணணும்னா போட்டு கொடுக்கலாம்.
ரைட் ரைட். அதில் லீசிங்கண்டா எவ்வளோ முற்பணம் எவ்வளோ கொடுக்க வேண்டியிருக்கும்?
லீஸ்ன்னா லீஸ் இதுக்கு ஆறு ரூபாய் கிட்ட தருவாங்க.
ஆ முற்பணத்தை.
மிச்சம் லீ காசாக தந்தா எடுக்கணும்.
சரி ஓகே.
ஹெச் கியூ எழுபத்தி மூன்று முப்பத்தி நான்கு இலக்கமுடைய.
சிவப்பு காரனா டூ ஸ்டோக் ஆட்டோ. ஆனால் இது எத்தனை ஆண்டு பதிவு என்ன மாதிரி?
இது வந்து என்ன ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பதிவு.
Right okay. Owner?
First owner first owner
Right
auto வந்து என்ன பக்கா கண்டிஷனர் எடுத்து ஓட வேண்டியா ரெண்டு மூணு வருஷத்துக்கு நீங்க ஒரு வேலையும் செய்ய தேவையில்ல. வச்சு இந்த சின்ன சின்ன ரீபெயிண்ட் ஆட்டோ தான், பெயிண்ட் சின்ன சின்ன வேலையை செஞ்சுருக்கு.
right okay okay
நீங்க எடுத்தீங்கன்னா அப்படி வச்சு ஓட வேண்டியா.
right right.
அதான் இப்போ சில பேர் என்ன செய்வீங்க, ஆட்டோ எடுத்து திருப்பி ஒரு மாசத்துல திருப்பி இன்ஜின் வேலை அது ஒரு வேலையும் இல்லை, நீங்க கொண்டு போய் ஓட வேண்டிய நம்பி ஓட வேண்டியா.
எடுத்து ப்ளஸ் கூடுதல் ஆட்டோ எடுக்கிறவங்க வந்து ஒன்றில் அதாவது தங்களை வீட்டு தேவைக்கு அதை விட கூடுதலாக வந்து ஆயிரம் ரூபாய் தான் கூட எடுக்க கூட.
ம் ஆயிரம்
அப்போ நீங்கள் எடுத்துக்காண்டா எந்த வேலையுமே இல்லாமல் அப்படியே ஓடக்கூடியா இருக்கும்.
அப்படியே ஓட வேண்டியா. ம் பாருங்க பார்த்தீங்கன்னா கூட்டுல இருந்து எல்லாம் அடிச்சது ஃபுல்லா, கூட் சீட் எல்லாம் புதுசா நாங்க அடிச்சிருக்கோம்.
பா முள் வாங்க பார்ப்போமா?
எல்லாம் எல்லாம் மாதிரி நாங்க.
மாத்திங்க நல்லா நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா புதுசு மாதிரியே இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே நல்லாவே இருக்குது.
ம் ம்
பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி அஞ்சூற்றி எண்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் ஓடணும் நிற்கிது. அப்படியே பின் வளங்களை பாருங்க பாருங்க இன்ஜின் வளங்களை பாருங்க அப்படி கண்டு சும்மா பக்காவாக இருக்கு, ஃபுல் கிளீனாக இருக்கு.
இங்கே ஃபுல் கிளீன்.
ஹெச்கியூ எழுபத்தி மூன்று முப்பத்தி நான்கு இருக்க முடிய சிவப்பு வேறனா சூசா காட்டும். இதுக்கு நீங்க சொல்ற விலை என்ன?
இதுக்கு வந்து என்ன நான் ஆறு என்பது சொல்றேன். இப்போ விலை கதைச்சு கொடுக்குறேன். இப்போ நாங்கள் சொல்ற விலையே கொடுக்க போறது இல்லை.
ரைட்டு
இப்போ இப்போ ஆறு ரூபா கேட்பாங்க, ஆறு ரெண்டு அந்த அந்த கணக்குல பார்த்து கொடுக்குறாங்க. இப்போ நாங்களும் புரோக்கர்றோம்.
ரைட்
இப்போ ஒவ்வொரு தேவைகளுக்கு தான் ஆட்டோ. இப்போ ஆயிரம் எடுக்கிறவங்க கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அவங்க நிலைமையை பார்த்து நாங்கள் விலையை கதைச்சு கொடுக்குறோம்.
ரைட்.
இதுல பிரச்சனை இல்லை.
நீங்க நேர்ல வந்தீங்கன்னா ஆட்டோவை ஓடி பார்த்து காய்ச்சி பேசி விலையை விலையை பேசி தீர்மானிக்க வேண்ட முடியும். ஓகேண்ணா. இதுக்கு எல்லாத்துக்குமே லீசிங் இருக்கு தானே?
ஓ லீசிங் செய்யலாம்.
எல்லாத்துக்குமே லீசிங்.
ஓ
இதுல பாத்தீங்கன்னா அடுத்தது கியூஇ தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி நான்கு இருக்க முடிய பச்சை வர்ண சூசக் ஆட்டோ. யாழ்ப்பாணத்தை பொறுத்த பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து எல்லாருமே பச்சை ஆட்டோ விரும்புகிற கூட என்னதுக்காண்டி என்ன
பச்சை கூட பச்சை தான் இங்கே கொஞ்சம் இதாக டிமாண்ட் எடுப்பாங்க. பச்சை பச்சை சிவப்பு பட்டர் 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 சு சிவப்பு பட்டர்
யாழ்ப்பாணத்தில் என்ன? அடுத்தது இந்த பட்டை பச்சைக்கு அடுத்தது இதான் என்ன கூட விரும்புறது. ரைட் ரைட். பச்சை சிவப்பு கட்டு தான் பட்டை விரும்புறதா?
பா சிவப்பு கட்டர் தான் பட்டர்.
ஆ ரைட். பாருங்க இதுல உள் வளங்கள் எல்லாமே நல்லாவே இருக்குது. பாருங்க உள் வளங்கள்லாம் அப்படி கண்டு பாருங்க. கூட்டுள்ளது எல்லாமே நல்லாவே இருக்குது.
ஓகேண்ணா, இதுக்கு நீங்கள் சொல்கிற விலை என்ன?
இதுன்ற விலை ஏழரை.
ஏழரை. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது பழைய நம்பர், அதாவது இருநூறு டேஷ் தொண்ணூறு அறுபது இலக்கமுடைய டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ. இது என்ன மாதிரி என்ன?
இதுன்ற விலையான ஒரு மூன்று முப்பது.
மூணு முப்பது. இல்லை பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பெட்டி எல்லாம் இருக்குது, சீட் வளங்கள் எல்லாம் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி முன் வளங்கள் எல்லாமே எல்லாமே நல்லாவே இருக்குது.
பழைய மீட்டர், அந்த டேஷ் டேஷின மீட்டர்.
மீட்டர் வந்து இதில் பார்க்கலாம் எவ்வளோ
இல்லை, இது பழைய மீட்டர் தான். அந்த மீட்டர் வந்து பழைய மீட்டர் தான். இதுக்கு டேஷுக்கண்டே வார மீட்டர். ஆனால் மீட்டர் பார்க்கல, ஓட இல்லை.
பார்க்கலாம், ரிசீட் ஆகிருக்குங்க பார்க்கலாம். ரைட், எல்லா வளங்கள் எல்லாம் நல்லாவே இருக்குது. இன்னும் ஒரு பச்சை ஆட்டோ கியூ ஒன் இருபத்தி ஆறு நாற்பத்தி ஏழு இலக்கமுடைய பச்சை வர்ண டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ. பாருங்க, இந்த ஆட்டோவும் நல்லாவே இருக்குது. உள் வளங்களை பாருங்க பிடிக்கும் சொல்லி நல்லாவே இருக்குது பாருங்க. சீட் வளங்கள், மீட்டர் எல்லாமே நல்லா இருக்குது. பூட்ஸ்லாம் பாருங்க பிடிக்குன்னு சொல்லி எல்லாமே நல்லாவே இருக்குது. இது என்ன மாதிரி, இது என்ன விலை?
இது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு.
ரெண்டு தாராம் என்ன என்ன விலை சொல்கிறீங்க இதுக்கு?
ஆ இது இதுன்ற விலை ஏழு எண்பது.
ஏழு எண்பது. எல்லாத்துக்குமே லீசிங் இருக்குது.
ஆ லேசு
அதை சொல்கிற விலைகளை ஃபைனல் ஆக இல்லை, நீங்கள் வந்தால் நேரில் காய்ச்சி பேசி தீர்மானம் பண்ணலாம்.
இல்லை, காய்ச்சி காய்ச்சி செய் காய்ச்சி செய்யலாம்.
பழைய நம்பர், அதாவது இருநூற்றி ஆறு டேஷ் இரு இருபத்தி நாலு செவன் மூன்று இலக்கமுடைய வட்டக்கடை ஆட்டோ. அதாவது இது வந்து சூசக் ஆட்டோ ஒன்று தான்.
எத்தனை ஆகணும் முடியும்?
இந்த வளங்களை பாருங்க அப்படின்னு சொல்லி.
ரெண்டாயிரத்தி மூணு.
இது என்ன மாதிரி என்ன?
இதுன்ற விலை அஞ்சு முப்பு அஞ்சு ஐம்பது.
அஞ்சு ஐம்பது.
Original tin body auto, tin body auto, original பெயிண்டுகள்,
ஆ right.
சின்ன கிளாஸ் சின்ன கிளாஸ் சின்ன கிளாஸுகள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா கியூஇ எழுபத்தி மூன்று முப்பத்தி ஏழு இலக்கமுடைய பச்சை வர்ண சூசக் ஆட்டோ. இது என்ன மாதிரி என்ன? எத்தனை மாட்டு பதிவு?
ஆனா இது வந்துன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பதிவு.
ம்
ஆட்டோ வந்து பெயிண்டிங் ஒன்றும் அடிக்கல. இப்போ அந்த கியூஐ காட்டினன் அதே கண்டிஷன் ஆட்டோ.
ம்
ஆனா பேக்கிங் கூட சார்ஜ், ஸ்ட்ரீட் சீட் பேக்கிங் கூட சார்ஜ். அதுல இந்த ஆட்டோ அந்த மார்க்கெட் கொஞ்சம் குறைஞ்சது.
ரைட் ரைட்
மற்றபடி ஆட்டோ ஒரிஜினல் கூட்டோட நிக்குது, ஒரிஜினல் பெயிண்ட் ஒன்றும் செய்ய தேவையில்லை.
ரைட்
இது கூட என்ன ஒரு ஆள் கேட்ட கேள்வியில இப்ப நிக்குது, கொடுக்குற கண்டிஷன்ல நிக்குது. நாங்க என்ன கொடுக்காம இருக்கோம், விலை செட் ஆகலைன்றாலும் கொடுக்காம வச்சிருக்கோம்.
ரைட் எவ்வளோ? ஆ ரைட். எவ்வளோ எவ்வளோ துடிப்பீங்க இது?
இப்ப பதிமூணு ரூபா நாங்க சொல்லியிருக்கோம் என்ன, அது அந்த கணக்குல நிக்குது.
ஆ ரைட்.
இப்ப விலை குறைச்சு கொடுப்போம் கதைச்சு உள்ள அந்த இது வந்து என்ன செட் பட்டி.
சரி சரி. இல்லை காட்டுங்க விடலாம். இல்லை பக்கா இருப்பாங்க, நல்லா நல்லா இருக்கு பார்க்கவே. பாக்ஸ் எல்லாம் நல்லாவே இருக்குது. இது நம்பி என்ன போடுவீங்க இதுக்கு? பயனியரா? ஆ பயனியர் தான். பயனியர் பாக்ஸ் இதோட இருக்குது.
பக்காவோட இருக்குது. பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில கூடுதலாக எல்லாருமே வந்து பச்சை ஆட்டோ விரும்புகிற கூட என்னத்துக்காண்டி அது?
ம் பச்சை வந்தேன்னா கொஞ்சம் மார்க்கெட்டாக நீங்கள் எடுத்து போட்டு உங்களுக்கு அவசரத்தை வேண்டாம் கொடுக்கலாம். மார்க்கெட் கூட பச்சை. மற்ற கலர்லேயும் வந்து பச்சை வந்து நல்லா அந்த சூட்டஃபுல்லான கலர்.
ரைட்டு ரைட் ம்
ரெட் எல்லாம் வந்து ஏற மாட்டாங்க. அயருக்கு வந்து நீங்கள் ரெட் கலர் அந்த கொஞ்சம் டேஞ்சர் மாதிரி நிற்பாங்க.
ரைட்
பச்சை வந்து நீங்கள் எடுத்தாலும் டிமாண்டாக விற்கும். நீங்கள் எடுத்து போட்டு திருப்பி விற்கிற கட்டம்னா என்ன டே வந்தாலும் நானே கொடுத்து தருவேன்.
ம் சரி ஓகே.
ம்
மற்ற வந்து ஆயிரம் ஒரு ஆக்கள் வந்து கூடுதலாக ஃபோர் ஸ்ட்ரோக்கை விட டூ ஸ்ட்ரோக் தான் விரும்புவோம் அப்படியா?
ஓ ஃபோர் ஸ்டோக் வந்தோன்னா இல்லை ரேட் கூட.
அது என்னத்துக்காண்டி அது?
இப்போ சாமான் வந்து இப்போ கேபிள் கூட டூ ஸ்டோக் வந்து அஞ்சூறுவாண்டா, ஃபோர் ஸ்டோக் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா. இப்போ ஃபோர் ஸ்டோக் கொஞ்சம் லோட் போட்டு ஓடுறாங்கன்னா, ஆனால் டூ ஸ்டோக் தான் எங்களை சோட்டு ஓடுறதுக்கு சரி. அயர் ஓடுறாங்களுக்கு டூ ஸ்டோக் தான் சரி.
ரைட்
பெட்ரோல் வாய்க்கிறேன் எல்லாத்துக்கும் டூ ஸ்டோக் ஓகே.
ஓகே. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எட்டு டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ நிற்கிது தானே?
ஆமாம்.
இப்போ இந்த ஆட்டோ உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் உங்களோட வாட்ஸ்அப்பில் வந்து சொன்னீங்கன்னா தொடர்பு கொள்வது.
சைபர் எழுபத்தி எழுபத்தாறு தொண்ணூற்றி ரெண்டு பன்னெண்டு அறுநூற்றி நாற்பத்தெட்டு. இது வாட்ஸ்அப் நம்பர் தான். நார்மல் நம்பர் நீங்கள் சொல்லுங்க. இன்னும் ஒரு நம்பர் இப்போ சிலது பிஸியாக இருக்கும், பிஸ்னஸ் நம்பர் தானே கொஞ்சம் பிஸியாக இருக்கும். என்ன ஒரு நம்பரும் உங்களுக்கு சொல்லலாம். சைபர் எழுபத்தேழு ஐம்பத்தஞ்சு எழு எழுபத்தாறு அறுநூற்றி பதினெட்டு. இது வந்து நார்மலாக நீங்கள் எந்த நேரமும் கால் எடுத்தால் எடுக்கலாம்.
ரைட். அதோட பார்த்தீங்கன்னா இந்த சரியான இடம் சொல்லுங்க, லொக்கேஷன் சொன்னீங்களா?
லொக்கேஷன் வந்தோன்னா இந்த கஸ்தூரி கஸ்தூரியா ரோட் இருக்கு தானே, அதில் உதயன் கொம்பனி இருக்குது. உதயன் கொம்பனிக்கு இடையே ஒரு சர்ச் ஒன்று இருக்குது.
Right
இந்த சர்ச்சில் வந்து நீங்க அப்பனண்டு கேட்டா எல்லாருக்கும் தெரியும். அவர் கொஞ்சம் ஃபேமஸான ஆள். அப்பனண்டு கேட்டாலே சரி. அவ அப்படி கேட்டீங்கன்னா ஓகே.
okay ஓகே ஓகே நன்றி அண்ணா.
ஓகே.